ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? ஓகே, இப்போ வந்து இப்போ இதுலேருந்து ஒரு லாங் வீடியோ தான் எடுக்க போகிறோம். அது என்ன வீடியோ? எல்லாருக்குமே பிடிச்ச செக்மெண்ட்டு, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தயவுசெய்து இதில் யாரும் ஒரு பேட் கமெண்ட் போட்டு தயவுசெய்து டிசப்பாயிண்ட் பண்ணாதீங்க. ஓகே, மறக்காமல் mom and daughter six double seven நம்ம சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி ஆகுது. அஞ்சு மணி நாவல டென் மினிட்ஸ் இருக்குது. கரெக்டாக நம்ம ஆறு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து அக்னி கரகம் எடுக்க போகிறேன் இல்லையா? பாருங்கள், இந்த இதுக்கு இதெல்லாம் கட்டுக்க நாங்கள் ஒரு நிமிஷம் அங்கே காட்டுங்க கல்பனா. இப்போ நான் எடுக்கிறது மூணாவது வருஷம் நான் வந்து க கரகம் எடுக்கிறேன். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு இது, அதாவது அம்மாவது ஒன்று என்னது ஒன்று, மொத்தம் ஒவ்வொரு வருஷத்தோட கங்கணத்தையுமே வாசலில் கட்டி வைப்போம் இந்த மாதிரி. இது வந்து மூணாவது வருஷம் கங்கணம் நான் இப்போ கட்டியிருக்கேன். ஸோ மூணாவது வருஷம் அக்னி கரகம். இப்போலேருந்து இப்போ தான் வந்து வீட்டில் அம்மா அப்பா வந்து மதியானம் சாப்பிட வந்தாங்க. நான் இன்றைக்கி பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும், லஞ்ச் வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அவங்க எல்லாருமே இப்போ அவங்களும் போய் ரெடி ஆகணும் இல்லையா, அதனால் ரெடி ஆகணும்னு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டு நான் வந்து அக்னி கரகத்துக்கு அக்னி கரகம் எடுக்க போகிறது ரெடியாக போகிறேன். அதுக்கு ஒரு கெட் ரெடி வித் மீ அப்படின்றத சின்னதாக பார்த்துட்டு வந்துடுவோம். பா பார்க்கலாமா? ஓகே
சொல்லுங்க.
ஓகேப்பா, ஃபைனலாக ஓவரால் வந்து குளிச்சாச்சு. குளிச்சுட்டு தலைக்கு தான் குளிச்சேன். காலையில தலைக்கு தான் குளிச்சேன், இப்பயும் தலைக்கு தான் குளிச்சேன். என்னதான் இருந்தாலும் ஆமாம் வேர்க்குது.
வேர்க்குது
இப்போ குளிச்சுட்டு வந்தோம், குளிச்சாச்சு. இப்போ ஒரு சின்னதாக ஒரு கெட் ரெடி வித் மீ பண்ணிடலாம். நம்ம ரெடி ஆகிட்டு வந்துடுவோம். ஓகேவா?
பாருங்க.
இந்த ப்ளவுஸோட லிங்க் நான் வியூ ப்ராடக்ட்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பர்ச்சேஸ்.
ஆக்சுவலி இது ரெடிமேட் ப்ளவுஸு.
ஆக்சுவலாக இது ரெடிமேட் ப்ளவுஸு ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். லிங்க் வந்து கீழே வியூ ப்ராடக்ட்ஸில் இருக்கும், தேவைப்படுறவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஈரமாக இருக்க தலை சும்மா லைட்டாக கிளிப்பு தான் போட போகிறேன், அது ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்மளோட face cream Aroma sun black lotion, Aroma magic cream, இந்த க்ரீம் தான் நான் முகத்துக்கு போகிறேன். இப்படி இருக்க க்ரீம், இந்த க்ரீம் சாரி இப்படி இருக்க ஃபேஸு இந்த க்ரீம் போடணும் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாமா? வாங்க.
போடுங்க, மிரர் பார்த்து போடுங்க.
பார்த்தீங்களா? அப்படி அப்போ இது க்ரீம் போடுறதுக்கு முன்னாடி முகம் எப்படி இருந்தது, இந்த க்ரீம் போட்டோம் எப்படி, பவுடர்லாம் நாங்கள் அடிக்க மாட்டோம், பவுடர் நம்ம வீட்டில் வாங்கவே மாட்டோம். சரி, பொட்டு நம்மளோட ஃபேவரட் பொட்டு எப்பவுமே நான் வைக்கிறது இந்த பொட்டு, இந்த பொட்டே வச்சுக்கலாம்.
கோபுர பொட்டா?
ம் அப்புறம் வந்து இப்போ குறைந்த காலமாக நான் முன்னெல்லாம் வெள்ளை கலரில் பொட்டு வச்சுருந்தேன். இப்போ நான் வந்து எல்லோ கலர் பொட்டு வைக்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த பொட்டு வச்சா எனக்கு ஏதோ வந்து பணம் வர வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, குரு பகவானுக்கு உகந்த நேரம். ஸோ அதனால் நான் இப்போ குறைந்த காலமாக இந்த எல்லோ கலர் தான் வைக்கிறேன். ஸோ என்னோட நம்பிக்கைக்காக வைக்கிறேன். நல்லா இருக்கா? ஏதோ எனக்கு தெரிஞ்சது பண்ணுறேன். லைட்டாக நான் எப்பயும் போடுற லிப்ஸ்டிக்கு, நீங்கள் அக்னி கரகம் தானே எடுக்க போறீங்க, லிப்ஸ்டிக்லாம் போட்டு போவீங்களா? என்னோட பாடி லாங்குவேஜ் நான் எப்பயும் பண்ணுறது ஒரே மாதிரி தான் இருப்பேன், அதனால் நான் போட்டுக்கிறேன்ப்பா.
அதுவும் நான் லிங்க் தரதை ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஸ்விஸ் பியூட்டி தானே இது?
ம்
ஸ்விஸ் பியூட்டின்னு நினைக்கிறேன். ம், ஸ்விஸ் பியூட்டி.
இதே ஃப்ளிப்கார்ட்டில் இதனோட லிங்க் இருக்குது, நான் கொடுக்குறேன், என்னோட வியூ ப்ராடக்ட்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்ணுக்கு கொஞ்சமாக மை வச்சுக்கலாம்ப்பா. நான் இந்த மை தான் வைப்பேன். மங்களன் மங்கள்ல ஐம்பது ரூபா தான் இந்த மை.
கொஞ்சமாக குங்குமம் எப்பயும் நம்ம வைக்கிறது குங்குமம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஃபைனலாக இருங்க வரேன் ஒரு நிமிஷம்.
ஓகே.
இந்த புடவை நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இருங்க இருங்க, காமிக்கிறேன் டோட்டல் புடவையும்.
இந்த புடவை நல்லா இருக்கா சொல்லுங்க. இந்த புடவைக்கு இந்த பிளவுஸ் மேட்ச் ஆகுதான்னு சொல்லுங்க. நான் வந்து இந்த மாதிரி இதுக்காக தான் வாங்கினேன். கோயிலில் வந்து ஒரு புடவை கொடுத்தாங்க அக்னிகரம் கட்டும் போது, அக்னிகரகம் எடுக்கும் போது நீங்கள் இந்த புடவை கட்டிட்டு வாங்கன்னு இரநூறுபா வாங்கினாங்க கோயிலில். இந்த மாதிரி பிரசா நம்ம அக்னிகரகம் முடிச்ச பிறகு பிரசாதம் எல்லாமே கொடுத்துடுவாங்க. அந்த பானைன்னு எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கு ஒரு புடவை வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த புடவை வந்து எனக்கு யாருக்குமே பிடிக்கல. இங்கே இப்போ இந்த தடவை அக்னிகரகம் எடுக்கிற யாருக்குமே பிடிக்கல. அதனால நான் இன்னைக்கு இந்த மஞ்சள் கலர் புடவை கட்டியிருக்கேன்.
புடிக்கல அப்படின்னா அந்த கிளாத்து நல்லா இல்ல.
அந்த கிளாத் அண்ட் குவாலிட்டி நல்லா இல்லை.
ம்.
ஸோ அதனால் அவங்க வந்து சொன்னால் நான் அதை இப்போ காட்டுறேன் உங்களுக்கு, நான் கிளம்புறதுக்குள்ளே காட்டுறேன். சரி, ஓகே, ஓவரால் ரெடி ஆயாச்சு. நம்ம வந்து வாட்சை கட்டிட்டு சாமி கிட்ட போய் நின்று பயபக்தியாக கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடுவோம். வாங்க சாமி கும்பிடலாம். நான் வரதுக்குள்ளே கல்பனாவே விளக்கை ஏற்றி இப்போ சாம்பிராணிலாம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டாங்க. சரி வாங்க, மனமார சாமி கும்பிட்டுக்கிறேன். உங்கள் எல்லாருக்காக வேண்டிக்கிறேன். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டிருக்காங்க. வினோமா, ஜெயாமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க பொண்ணு அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளிநாடு போகிறதுக்காக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஓவரால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க குழந்தை பாக்கியம்.
நிறைய பேர் குழந்தை பாக்கியம் தான் வேணும்னு கேட்டாங்க.
எல்லாருக்குமே இந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அந்த ஆத்தா. அதை விட எங்க ஊர்ல இருக்க சேலம் கோட்டை மாரி அம்மன் கிட்ட வந்து நீங்க குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் வேணும்னு கேட்டுட்டு போனீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க குழந்தையோட தான் வந்து நின்று அந்த அம்மாட்ட வந்து நீங்க வந்து வே கண்டிப்பா வந்து அந்த அந்த வேண்டுதலை நீங்க கேட்டதை கேட்ட வரத்தை அம்மா அள்ளிட்டு கொடுப்பாங்க.
நிறைவேற்றுவீங்க.
நீங்க மடி நிறைஞ்சு தான் போவீங்க. ஸோ அதனால கவலைப்படாதீங்க. உங்க எல்லாத்துக்காகவும் நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பராசக்தி பராசக்தி பராசக்தி. ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா. அம்மா தாயே. பூ வந்து அங்கே போனால் கோயிலில் கொடுப்பாங்க, மாலை எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க எடுத்து கொடுத்த புடவை நான் சொன்ன நேரத்தில் திருநீர் வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்த வினையும் வருகின்ற வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்லிட கலங்கிடுமே செந்தில் நகர் வேலவா.
வல்வினை.
அங்கேதானே?
ஆ கரெக்டு தான், வைங்க வைங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே.
எப்போவுமே திருநீர் வச்சா அதில் கொஞ்சம் நம்ம வந்து இந்த திருச்செந்தூரில் வாங்கின இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணின அந்த அபிஷேகம் பண்ண அதாவது ஓமம் பண்ணி எடுத்த அந்த மை அது நான் எப்பவுமே வைப்பேன். கரெக்டாக?
ம் ம் ம்.
ஓகே, அது வச்சாதான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே, நான் அவங்க கோயிலில் கொடுத்த புடவை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இந்த புடவை தான் கொடுத்தாங்க. ஒரு மாதிரி நைலாக்ஸ் புடவை மாதிரி, நைலான் புடவை மாதிரி தான் பாருங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நம்ம ஏதாவது இப்படி தூக்கிட்டு போவோம், இங்கே வயிறு கீரெல்லாம் தெரியும். ஸோ நம்ம வந்து கையில் தான் வச்சுட்டு போவோம். இப்படி வைப்போம் இந்த இடத்துல. நான் அதுக்கு தான் இன்னைக்கு புடவை வந்து நான் இங்கே பாருங்க இந்த அளவு கட்டியிருக்கேன். அதுக்கு தான் இந்த மாதிரி முதுகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ் நான் வந்து போட்டிருக்கேன். எதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கனாவே, இந்த மாதிரி வந்து இந்த முதுகெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாமல் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் போட போன வருஷம் கூட பாருங்க நான் வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அப்பயும் இந்த மாதிரி க்ளோஸ் நெக் தான் போட்டிருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, நம்ம இப்போ வந்து கிளம்பியாச்சு. வீட்டை பூட்டிட்டு நம்ம கிளம்புவோமா? இன்னைக்கு பதினோரு ஸ்ட்ரீட் வந்து அக்னி கரகம் வச்சு நம்ம சுற்றணும், சுற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால கல்பனா வந்து அம்மா நீ பதினோரு ஸ்ட்ரீட் சொன்ன உனக்கு எனர்ஜி வேணும்னு பாதாம் பருப்பு நாலு பருப்பு கொடுத்து நீ சாப்பிட்டுட்டு தண்ணி பாருங்க வாட்டர் கேனில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி போயிட்டு கிளம்பிட்டோம். சரி வீட்டை பூட்டுவோம். முருகன்ட்டையும் சொல்லியாச்சு, வராகி அம்மாட்டையும் சொல்லியாச்சு, உங்ககிட்டயும் சொல்கிறேன். எனக்காகவும் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். அந்த பதினோரு ஸ்ட்ரீட்டும் நல்லபடியாக அந்த அக்னி கரகத்தை எடுத்து அந்த ஆத்தாக்கு நான் வந்து சேர்த்தணும், மடி சேரணும் அப்படின்றத உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் இதை செய்யறேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் யார் யார் குழந்தை, இந்த வருஷம் குழந்தை இல்லையா, அடுத்த வருஷம் நல்லா செய்தி சொல்லுவீங்க. ஓகே, நம்ம கிளம்புவோமா? வாங்க. ஓகே பாய், கிளம்பியாச்சு.
பாய் கைஸ்.
கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க.
இப்ப இந்த தெருவெல்லாம் நடப்பீங்களா?
தெரியலையா, இந்த தெரு வரமாட்டாங்க. வந்ததுமே சாமி வந்து ஒரு வேலை வச்சுட்டாரு. இந்த மாதிரி அக்னி கரகோட சட்டி இதுதான்ப்பா. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சந்தன குங்குமம் வைக்க போறேன், வச்சுட்டு பார்க்கலாம்.
வைங்க.
ஓகேப்பா, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பானைக்கெல்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். அக்னி கரகம் எடுக்கும் போது எல்லாரும் பார்க்கலாம் வாங்க.
ஸோ எங்க அம்மா வந்து ரெடியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரெடியா இன்னும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா?
ஆமாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உட்காந்துருக்குறோம். அக்னி கரகம் எடுத்துக்கிட்டு நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். எல்லாரும் பாருங்க, பார்த்துட்டு எல்லாரும் வேண்டிக்கோங்க. அங்க போய் அம்மன் சாமி காட்டினியா?
எஸ்.
நாங்க அக்னி சட்டி எடுக்கிறோம். நானு, எங்க மருமகன், எங்க மகன் எல்லாத்துக்கும் நல்லா வாழ்த்துறேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க. அம்மா நல்லபடியா எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் பேசுறேன்.
பொருந்தி ஆசிரியர்கள் என்று
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி. புடவை புடவை.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி. நில்லு. பராசக்தி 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 பராசக்தி. பின்னாடி அம்மாச்சி எல்லாம் வராங்க அவங்க. அம்மா சிரி.
விறகு வாங்கி போடா.
ஆ?
அந்த இது வாங்கு. தாத்தா எங்க?
அம்மா அம்மா போ.
ஐயா ஐயா பேசு
எடுத்தாச்சா?
பேசு.
ஓகேப்பா, ஃபைனலாக நம்ம அக்னி கரகம் அம்மாவுக்கு சூப்பராக எடுத்தாச்சு. அதுக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்க, தக்காளி சாதம், உப்புமா, சட்னி. இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். ஸோ பிரசாதம் வாங்கி இப்போ சாப்பிட போகிறேன். திருப்திகரமாக எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். ஓகே, ஃபைனலாக வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ.
வீட்டுக்கு போயிட்டு ஒரு தடவை கிளிப்பிங்.
வாங்க, உள்ள வாங்க, எல்லாரும் வாங்க. ஃபைனலாக முடிச்சாச்சு. அம்மாவுக்கு வச்ச நான் வந்து அக்னி கரகம் இந்த வருஷம் மூணாவது வருஷம் வெற்றிகரமாக மூணாவது வருஷம் நல்லபடியாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்தாச்சு. அடுத்த வருஷம் ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதை நிறைவேறுச்சுன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க சக்தி காளியம்மன் மாரியம்மனுக்கு அக்னி கரகம் எடுக்கிறதா வேண்டியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ஆதரவு மென்மேலும் கொடுங்க.
உங்க ஊர்ல இதே மாதிரி தான் நடந்துச்சா? இந்த மாதிரிலாம் சொல்லுங்க கீழே.
உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி தான் அக்னி கரகம் எல்லாம் எடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, உங்களோட மென்மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.